Riya பாப்பா இன்னைக்கு மேக்ஸ் போட போகிறாங்க.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
8 லீஃப் இருக்குது.
8 லீஃப் இருக்கு.
கழித்தல் குறியீடு இது.
இதில் ரெண்டு வெளியே போயிடுச்சு. அப்போ 2 பொண்ணு.
Very good.
இதில் மொத்தம் என்ன இருக்கு? 1, 2, 3, 4, 5, 6. 6 பொண்ணு. முட்டை மாதிரி போட்டுருக்கேங்க.
யார் சொல்லி கொடுத்தா மேக்ஸு?
நான் தான் போட்டேன்.
அப்படிங்களா? அடுத்தது போடுங்க.
கோழி எப்போ எவ்வளோ இருக்கு பார்ப்போமா? 1, 2, 3, 4, 5, 6. 6 போடணும். 2, 3, 4, 5. 5 எப்படி போடணும்? எழுதியாச்சா?
6ல் 5 போயிட்டா எத்தனை?
1.
Very good. அடுத்தது.
எழுதியாச்சா? இப்போ கோழி குருவி குஞ்சுங்க.
குருவி குஞ்சு எத்தனை இருக்குது?
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9.
9ல் எத்தனை பறந்து போயிட்டான்?
1, 2, 3, 4. 4 போயிட்டான். 4 போட்டாச்சு.
9ல் 4 போயிட்டா பேலன்ஸ் எத்தனை இருக்கும்?
1, 2, 3, 4, 5. 5.
சூப்பர். கீழே கப்புங்க, எத்தனை கப் இருக்குது?
1, 2, 3, 4, 5, 6.
Very good. 6ல் எத்தனை லெஸ்ஸாக இருக்குது, உடஞ்சிட்ருக்கு? 6ல் எத்தனை உடஞ்சிருக்கு? 2. பேலன்ஸ் எத்தனை கப்பு இருக்குது?
இங்கே பார்க்கலாம். 1, 1, 2, 3, 4.
சூப்பர். இப்போ இது என்ன குறி?
அடுத்த கணக்கு பார்ப்போமா?
இது அடுத்தது இருக்கட்டும், இது சொல்லுங்கள். இது என்ன குறி? கழித்தல் குறி, மைனஸ். என்னது இது?
மைனஸ்.
இதை வந்து இங்கே இப்போ இங்கே எத்தனை லட்டு இருக்கோ அத்தனை லட்டுல இந்த லட்டை 2 எடுத்துட்டாங்க, மிச்சம் எத்தனை இருக்கும்?
இதுல
3 லட்டு. அந்த மாதிரி தான் இந்த சம் எல்லாமே. புரிஞ்சு போட்டிங்களா? பாப்பா எவ்வளோ சம்மையும் அழகாக சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். Well done. Clap பண்ணுவோம் ரியாக்கு.
பிடிச்சா லைக் பண்ணுங்க, பிடிச்சா லைக் பண்ணுங்க.